நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க. சிவாய நமக. அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம 10 மார்ச் 2025 திங்கள் முதல் 16 மார்ச் 2025 ஞாயிறு வரையிலான பொதுவான ராசி பலனை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த காலகட்டத்தில் கிரக நிலவரங்களை பற்றி பார்த்துடலாம். ரிஷப ராசியில் குரு பகவான் மற்றும் சந்திரன், மிதுன ராசியில் செவ்வாய், கன்னியா ராசியில் கேது, கும்ப ராசியில் சூரியன் சனி, மீன ராசியில் புதன், சுக்கிரன் மற்றும் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைஞ்சிருக்கு. நாம் கொடுத்துருக்கக்கூடிய கிரக நிலைன்னு பார்த்தீங்க அப்படின்னா வாக்கிய பஞ்சாங்கத்தை அடிப்படையாக கொண்டது. மேசராசி நேயர்களுக்கு இரண்டாம் இடம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வலுவாக அமைஞ்சிருக்கு. அதனால பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது. உடல் உபாதைகள் எல்லாம் விலக போகுது. உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது. இரத்த சம்பந்த உறவுக்குள் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். கடன் பிரச்சனைகள் அனைத்துமே நிவர்த்தியாக போகுது. தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானம் ரொம்ப வலிமையாக இருக்குது. இந்த காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்தை 3 கிரகங்கள் பார்க்குறாங்க. யார் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன், செவ்வாய், குரு இந்த 3 கிரகங்களும் தொழில் ஸ்தானத்தை பார்க்குறதுனால தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக போகுது. நீங்கள் மேச ராசியாக இருந்தாலும் சரி, மேச லக்னமாக இருந்தாலும் சரி, அனுகூலமான பலன்களை அடைய போகிறீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி ஸ்தானத்தை அதோடைய அதிபதியான சந்திரன் ஆட்சி செய்கிறதுனால கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மனை சார்ந்த யோகங்கள் உண்டு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா விநாயகரை தினமும் வழிபடுறது உங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் மற்றும் சிவப்பு. ரிஷபராசி நேயர்களுக்கு திரிகோணம் ரொம்பவுமே உங்களுக்கு பலமாக இருக்குது. தெய்வங்களுடைய அனுகிரகம், முன்னோர்களுடைய அனுகிரகம் எல்லாமே உங்களுக்கு பரிபூர்ணமாக இந்த சமயத்தில் கிடைக்க போகுது. வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே எதிர்பாராதபடி நடக்க போகுது. பொருளாதாரத்தில் வளர்ச்சிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் எல்லாமே கூட நீங்க போகுது. தொழில் ஸ்தானத்தில் சூரியன் சனி இருக்காங்க. ஸோ அதே மாதிரி தொழில் ஸ்தானமும் சந்திரனும் பார்க்குறாரு. இதெல்லாம் ஒரு பெரிய அற்புதம். ஸோ தொழில் வாய்ப்புகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். புதுசாக உங்களுக்கு முதலீட்டாளர்கள் எல்லாம் உங்களுக்கு ஈஸியாக கிடைப்பாங்க. தொழிலுடைய மதிப்பு உயரப்போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ரொம்பவுமே யோகமான காலகட்டமாக இருக்குது. உத்தியோகஸ்தரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு அற்புதமான நேரமாக இது அமைஞ்சிருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கல்வி சம்மந்தமான விஷயத்தில் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக போகிறீங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நண்பர்கள் உறவினர்களான அனுகூலம் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே பலனளிக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா யோக அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2, 6, 9. உங்களுக்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினசரி பைரவர் வழிபாடு சிறந்த வழிபாடாக இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம்னு பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை, நீலம். மிதுன ராசிக்கு சுப செலவுகள் உண்டாகும். ஒரு விஷயம் எடுத்தீங்கன்னா அதை நிதானமாக கவனமாக திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். கொடுத்த வாக்கை ஒரு இடத்துல நீங்கள் ஒரு வாக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக காப்பாற்ற முடியும். குழந்தைகளிடமிருந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கட்டும், இல்லை உங்கள் குடும்பத்திலிருந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கட்டும், அது எல்லாமே உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருந்த மிதுனராசி நேயர்களுக்கு எல்லாத்துக்குமே கோர்ட்டினுடைய தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது. தைரியமாக தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. ரிஸ்கெல்லாம் தாராளமாக எடுக்கலாம். ஏதாவது நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் ஃபண்டு போடுறதா இருக்கட்டும், தாராளமாக ரிஸ்க் எடுங்க. ரிஸ்க் எடுக்கிறது எவ்வளோ நீங்கள் ரிஸ்க் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் ஸ்தானம் ரொம்பவுமே வலிமையாக அமைஞ்சிருக்கு. முக்கியமாக தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது புது முயற்சிகள், நீங்கள் எடுக்கக்கூடிய புது புது முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். பல வகையில் நல்ல மாற்றங்களை இந்த நேரத்தில் நம்ம எதிர்பார்க்கலாம். சில நேரங்களில் ஒரு வாக்கு கொடுக்கும்போது மட்டும் உங்களால் என்ன முடியுமோ அதை மட்டும் கொடுங்க. யாருக்கும் தவறான ஹோப் எதுவும் கொடுத்துடாதீங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வீடு வாசல் வாங்கக்கூடிய யோகம்லாம் நல்லா இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கல்வியில் ஒரு எழுச்சி மற்றும் முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும். மிருக ஸ்ரீசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் புதிய ஒரு மாற்றம் முன்னேற்றம் வரப்போகுது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களில் கூட இருந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்க போகுது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சுப செலவுகள் உண்டாகும். தினசரி முருகன் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரமாக இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண் பார்த்தீங்க அப்படின்னா 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பார்த்தீங்கன்னா நீலம் மற்றும் பச்சை. கடகராசி நேயர்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய ராசிநாதன், நம்மளுடைய ராசி அதிபதியான சந்திர பகவான் லாபஸ்தானத்தில் மிகவும் நல்ல விதத்தை செய்யக்கூடிய விதத்தில் நமக்கு சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்காரு. அதுவே ஒரு பெரிய பாக்கியம். ரொம்ப நல்லா இருக்குது. அற்புதமான நேரமாக இது போயிட்டுருக்கு. முடிவுக்கு வராமல் பல நாட்களாக இழுத்தடிச்சிட்டு இருந்த காரியங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு நல்லபடியாக முடிய போகுது. உங்களிடமிருந்து வந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்க போகுது. தெளிவான முடிவுகளை எடுக்க போகிறீங்க.
சின்ன சின்ன விஷயங்களில் கூட நல்ல மாற்றத்தை, நல்ல முன்னேற்றத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். பல விதத்திலும் நன்மை தரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கத்தான் செய்யும். கடுமையான பணிச்சுமை இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே கொஞ்சம் நிதானமாக, பொறுமையாக, கவனமாக அணுகுங்க. டென்ஷன் ஆகாதீங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா தொழில் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்குறாரு. கரெக்டாக நீங்கள் வீட்டுக்கு எங்கேயாவது கிளம்ப போகும்போது தான் பார்த்தீங்கன்னா, இந்த வேலையை எனக்கு செஞ்சு கொடுங்க, அந்த வேலையை எனக்கு முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு யாராவது வருவாங்க. அந்த மாதிரி சமயத்துலலாம் நீங்கள் கோவப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக அதை கையாண்டிங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கல்வி சம்மந்தமான விஷயத்தில் அதிகமான கவனம் தேவை. நீங்கள் எஃபர்ட் போட்டு படித்து முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் வெற்றி பெற முடியும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த காரியம் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சி காணப்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். தினசரி நவகிரக வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் பார்த்தீங்கன்னா 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை மற்றும் மஞ்சள். சிம்மராசி நேயர்கள், கேந்திரங்கள் இந்த நேரத்தில் ரொம்ப பலமாக, அற்புதமாக, நல்லபடியாக அமைஞ்சிருக்கு. நான்காம் இடத்தை 3 கிரகங்கள் பார்க்குறாங்க, சந்திரனையும் சேர்த்து. தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் குருவுடைய அமைப்பு அப்படிங்கிறது ரொம்பவுமே அற்புதமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த காரியத்தை எடுத்தாலும், இந்த தொட்டதெல்லாம் தொடங்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நீங்கள் எந்த காரியம் எடுத்தாலும் அது நல்லபடியாக முடியும். பல வழிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் எல்லாமே நீங்கள் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட நல்ல மாறுதலையும் நல்ல முன்னேற்றத்தையும் நம்ம எதிர்பார்க்கலாம். பல விஷயங்களில் உங்களுக்கு அனுகூலமாக, உங்களுக்கு ஃபேவராக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி இருந்து வந்த காரியங்கள் எல்லாமே மறுபடியும் வேகம் பெறப்போகுது. பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம், வளர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தொழிலில் விரிவாக்கம் செய்யலாம், தொழிலை இன்னும் பெருசு பண்ணலாம் அப்படின்னா அதை தாராளமாக இந்த சமயத்தில் பண்ணலாம். அதுக்கான அற்புதமான காலகட்டம் இது. சின்ன சின்ன விஷயங்களில் கூட நம்ம மாறுதல் எதிர்பார்க்கலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் சீராகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கல்வியில் எவ்வளோ தடை வந்தாலும் சரி, எவ்வளோ தடைகள் வந்தாலும் சரி, அந்த தடைகள் எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் வெற்றி பெற போகிறீங்க. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைப்பட்டிருந்த கல்வி மீண்டும் தொடங்க பெறும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் அனுகூலம் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சுமை குறையும். மகாலட்சுமி வழிபாடு தினசரி செய்து வந்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு சிறந்த பரிகாரமாக இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள்னு பார்த்தீங்கன்னா 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. கன்னிராசி நேயர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கும். எடுத்த காரியங்கள் எல்லாமே ஜெயம்.
சகோதர சகோதரிகளிலிருந்து வந்த மனஸ்தாபங்கள், வேறுபாடுகள் நீங்கள் பெறும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட உங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம், பெரிய பாராட்டு அப்படிங்கிறது இந்த நேரத்தில் கண்டிப்பாக கிடைக்க போகுது. பொருளாதாரத்தில் வளர்ச்சி, முன்னேற்றம் எல்லாமே இருக்கும். உங்கள்கிட்ட இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் எல்லாமே நீங்க போகுது. சின்ன சின்ன விஷயங்களை கூட நல்ல மாறுபாடுகளையும் நல்ல மாறுதலையும் காண போகிறீங்க. மூன்றாம் இடம் ரொம்ப வலிமை அமைஞ்சிருக்கு. ஸோ உங்கள் மூலயமா உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே சுபகாரியம் அனுகூலமாக நடக்கும். ரிஸ்க் எடுக்கலாம், கடன் வாங்கலாம், புதியதாக பிஸ்னஸ்லாம் கூட ஸ்டார்ட் பண்ணலாம், எல்லாமே வெற்றி பெறும். ஏற்கனவே இருந்த செஞ்சுட்டு இருந்த வேலையிலேருந்து, தொழிலிருந்து வேறு வேலையை மாற்றலாம், இல்லை வேறு வேலைக்கு போகலாம், இல்லை வேறு தொழில் பண்ணலாம் அப்படின்னா அதுக்கெல்லாம் இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா சிறந்த காலகட்டம். கன்னி ராசியாக இருந்தாலும் சரி, கன்னி லக்னமாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம்ங்கிறது உங்களுக்கு ஒரு சிறந்த காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது கண்டிப்பாக அமையும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி சம்பந்தமான விஷயங்களை நல்ல ஒரு வளர்ச்சியும் நல்ல முன்னேற்றத்தையும் அடைய போகிறீங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மேம்பாடு காணப்படும். நண்பர்கள், உறவினர்களால் மகிழ்ச்சி உண்டாகும். ஹம்ஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள் இருக்கக்கூடிய பயம், கவலை நீங்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். தினசரி பெருமாள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கான சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. சிவாய நமக. நன்றி, வணக்கம்.